நமக்கு எதையெல்லாம் வேணும்னு கேட்குறோமோ அதையெல்லாம் அவங்க தரவே மாட்டாங்க. நமக்கு எதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி நம்ம தள்ளி விடுறோமோ அதை வலுக்கட்டாயமா நம்ம தலையில கட்டி திணிக்க பார்ப்பாங்க. அதுதான் பாசகவுக்கு பழக்கம். ஒன்றும் இல்லை, இங்கே ஏகப்பட்ட காலாவதியாகி இந்த சுங்கச்சாவடி இருக்குல்ல, டோல்கேட்டு, அதெல்லாம் நிறைய நிற்கிது. அங்கங்கே உள்ள போயிட்டு வெளில வரணும்னா அவனுக்கு எடுத்து வச்சுட்டு தான் போகலாம் வரலாம். ஆனால் அதுவே செத்து போய் தான் கிடக்குது. அப்படி செத்து போன அந்த சுங்கச்சாவடியெல்லாம் இன்னமும் அவங்க ஜோடிச்சு வச்சு நம்மள்ட்ட நிறைய வசூல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதை எடுக்கிறதுக்கு வக்கு இல்லை. ரூல்ஸு பேசுவாங்க சார். இப்போ ரூல்ஸு பேசுகிறாங்க. இந்த கோயம்புத்தூருக்கு, இதுக்கு, மதுரைக்கு மெட்ரோவுக்கு வந்து தர முடியாது. இங்கே சில பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் நிராகரிக்கலாம் இல்லைப்பா, அவங்க வந்து விளக்கம் தான் கேட்டிருக்காங்க, விளக்கத்தை கொடுத்தா உடனே அவங்க ஒதுக்கி கொடுத்து மறு அப்படியே தள்ளிடுவாங்க சொல்றாங்க. இங்க இருக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாடு அரசு மேலதான் தப்பு, ஒன்றியத்து மேல ஒரு தப்புமே கிடையாது. அதனால வந்து அவங்க செஞ்சு அவங்க கேட்டதை கொடுத்தாங்கன்னா பண்ணிடலாம். உண்மையிலே இதுல ஒன்றிய அரசு மேல ஒரு தப்புமே கிடையாதா? இன்னும் சில இடத்துல உருட்டுவாங்க நம்மள்ட்ட, தமிழ்நாடுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், தமிழ் மக்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், தமிழ்நாடே எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு இஷ்டத்துக்கு இந்த சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைவாங்க. அவங்க எண்ணத்தை அதை நல்லா தெரிஞ்சாங்க. அவங்க தமிழ்நாட்டுக்கு தர முடியாது, கோவைக்கும் மதுரைக்கும் தர முடியாதுடா அப்படின்னு சொல்லி மூஞ்சில அடிச்ச மாதிரி தான் ரிப்பீட் கொடுத்துருக்காங்க. இன்னும் விளக்கம் சொல்லவா, அவங்க நீங்க ஏன் வந்து மெட்ரோ தான் வேணும்னு அடம் பிடிக்கிறீங்க? நீங்க ஒரு மாடர்னைஸ்டு பஸ் அந்த இதை பண்ணிக்கலாம், இல்லைன்னா அந்த பிஆர்டிஎஸ் ரேபிட் டிரான்சிஷன் இருக்கு இல்லையா, அந்த இதை வந்து நீங்க ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது? உங்களுக்கு இதெல்லாம் தேவையில்லை, தர முடியாதுன்னு அமைச்சர் தான் யோசனை சொல்லியிருக்காரு சார். ஆனா அதை இங்க எவனுமே எங்கேயுமே பேச மாட்டான். அதாவது இவங்களுக்கு ரோட் ஷோ போடுறதுக்குன்னா கோயம்புத்தூருக்கு வரணும், இவங்களுக்கு ஓட்டு போடணும்னா கோயம்புத்தூருக்கு வரணும், ஓட்டு மொத்தமாக கொண்டாந்து இறக்கிடுவாங்க. ஆனால் அந்த கோயம்புத்தூருக்கு ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னா அது த அதாவது கோயம்புத்தூர் தமிழ்நாட்டில் தானே இருக்கு, அவங்க அதை மறக்க மாட்டாங்க இல்லையா? பழி வாங்குறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ, எப்படியெல்லாம் பழி வாங்கணுமோ அப்படியெல்லாம் நம்மளை பழி வாங்கிக்கிட்டு இருக்காங்க. எப்படி நம்மளை மிதிக்கிறாங்க, நம்மளை மிதிச்சு அவங்கள எப்படி வந்து அவங்க டெவலப் பண்ணிக்கிறாங்க, இதைத்தான் இப்போ பார்க்க போறோம். ஏன் கோயம்புத்தூருக்கு மதுரைக்கு மெட்ரோ வரல? எவன் வேணாலும் என்னென்னமோ சொல்லியிருப்பேன், இதையெல்லாம் யாருமே உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் தான் சொல்ல போறேன். பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோப்பு.
மெட்ரோன்றது கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் வந்து ஒரு பெரிய கனவு சார். தாரேன் தாரேன் தாரேன்னு சொல்லிவிட்டு கடைசியில் வந்து மாமா பிஸ்கோத்து அப்படின்ட்டு போயிட்டாங்க. அப்புறம் முக்கியமாக இந்த விஷயத்தை ஐயா ஸ்டாலின் வெளியில் கொண்டு வந்து இவங்க எதுவும் நமக்கு பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி பளிச்சுன்னு சொல்லிவிட்டாப்புல பப்ளிக்கில். உடனே என்ன சொல்லிவிட்டாங்க, இவர் பாருங்க அரசியல் பண்ணுறாரு சார், இவருக்கு இதையெல்லாம் வந்து அரசியல் பண்ணுன்ற என்னமா ஒரு என்ன மாதிரியான ஒரு அரசியல்வாதி இவர் அப்படின்ற மாதிரி அவங்க அதை வந்து விளம்பரம் பண்ணாங்க. அதான் இப்படி பாருங்க கேவலமான ஒரு பாலிடிக்ஸ், இது அரசியல் பண்ணாமல் வேற எதெல்லாம் அரசியல் பண்ணுவாங்க? எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. இது அர அவர் யாருக்கு அரசியல் பண்றாரு? இந்த அர இதுல வந்து அரசியல் பண்ணாதான் நீ, ஆனா பண்ணியுமே பல பேர் என்ன சொல்றாங்க, இது வந்து முழுக்க முழுக்க வந்து இவங்களோட தப்பு. ஏன்னா தமிழ்நாட்டில் இப்போ தானே முதல் முறையாக வந்து மெட்ரோ ப்ராஜெக்ட் வருது. இதுக்கு முன்னாடி எங்கேயுமே மெட்ரோ ஓடவே இல்லை. இல்லை ஒரு பிளானை எப்படி கொடுக்கணும்னு இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாதுல்ல. இந்தியாவிலே மெட்ரோ பயங்கரமாக சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகுறது தமிழ்நாட்டில் மட்டும்தான், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக. பல இடங்கள் அதை எப்படியெல்லாம் வந்து அதுலேருந்து வந்து இன்கம்மை ஜென்ரேட் பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் மெட்ரோவில் இன்கம்மை ஜென்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். பல விதம் இன்னும் ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ பெரிய பார்க்கு மாதிரியே இருக்கு. இதுக்காக பல இடங்களை இங்கேருந்து வந்து நம்ம இடித்து தள்ளி இருக்கோம். எவ்வளோ டிராஃபிக் உள்ளுக்குள்ள நெருக்கடியான அந்த இந்த இடைப்பட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. இது எல்லாமே சென்னையில் இருந்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இவ்வளவு தூரம் பிளான் பண்ணி சென்னையை விட மோசமான நெருக்கடியான இடமெல்லாம் எதுவுமே கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ கோயம்புத்தூருக்கு எதுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒன்லி டுவெண்ட்டி லேக்ஸ், அந்த டுவெண்ட்டி லேக்ஸுக்கு மேலே இருந்தால் தான் நாங்கள் வந்து அதுக்கு வந்து அப்ரூவ் பண்ணுவோம் ப்ராஜெக்ட். இது மொதல் ரூல், அதைத்தான் இவங்க சொல்லியிருக்குது. ஆனால் அதை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க கேட்டால் அது மட்டும் கிடையாது. இவங்க சொன்ன மாதிரி ஏகப்பட்ட உள்ளுக்குள்ள இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள்லாம் இருக்குது. அதான் அந்த வழி பாதைகள், அந்த ஒரு குறுகிய பாதையாக இருக்குது, எங்களுக்கு வந்து பிளான் போட்டவங்க ஒழுங்காக போட்டு கொடுக்கல, விளக்கம் கொடுங்க அப்படிலாம் கேட்கல. அவங்க முதல்ல ஃபர்ஸ்டே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, இருபது லட்சம் பேருக்கு கீழே இருக்குப்பா கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. நியாயமா இதுக்கு முதல்ல யாரு கேள்வியை எழுப்பியிருக்கணும்? கோயம்புத்தூருக்கு கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. யாரு முதல்ல கேள்வியை எழுப்பியிருக்கணும்? கோயம்புத்தூரோடைய தேசிய கட்சியோடைய தலைவர் ஒருத்தர் இருக்காங்க இல்லையா, ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அக்கா வானதி அக்கா, என்னது என் மக்களுக்கு கொடுக்க மாட்டேன்ட்டியா? இப்போ திமுக வந்து கோயம்புத்தூருக்கு ஏதாச்சும் ஒரு இப்போ ஆயிரம் ரூபா மகளிர் உதவித்தொகை இருக்குன்னு வைங்களேன், அது கோயம்புத்தூர் மக்களுக்கு கிடையாது, ஏற்றுப்பீங்களா? விட்டுருவீங்களா? இப்போ வேற ஏதாச்சும் ஒரு சலுகை பொங்கலுக்கு காசு கொடுக்குறாங்க ஒரு பேச்சுக்கு, கோயம்புத்தூர் மக்களுக்கு கிடையாது, என்ன குதி குதிச்சிருப்பீங்க.
முறைக்க முறைக்க மூஞ்சில் அடித்த மாதிரி முடியாதுன்னு இருக்காங்க. இப்போ இல்லை, அந்த வாயில நீங்கள் என்னத்தை வச்சு மென்னுக்கிட்டு இருக்கீங்கன்றது தெரியல. அதை நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும், இறங்கி நின்று கோயம்புத்தூர் மக்களுக்காக நான் பேசி இதை கண்டிப்பாக கொண்டு வருவேன், அதில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை நம்ம இது பண்ணிடுவோம், உங்கள்கிட்ட எல்லாம் கேட்காம உங்களுக்கெல்லாம் தெரியாமல் இந்த விஷயம் வந்து அங்கே போயிருக்குமா? ரெண்டாவது பொலிட்டிசைஸ் பண்ணுறேன்றாங்க. இது கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே சப்மிட் பண்ணிட்டாங்கப்பா டிசம்பரில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் இதுக்கான அந்த ஆல்டர்னேட் ப்ராசஸ் எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணிட்டாங்க. அதைத்தான் இவங்க முடியாதுன்னு சொல்லி மூஞ்சிக்கு நேரா சொல்லியிருக்காங்க, முடியாது. அதுலேயும் வந்து இப்போ சில பெரிய அதி மேதாவிகள்லாம் கிளம்பி வந்திருக்காங்க. எப்படி வந்திருக்காங்கன்னா, இந்த மாதிரி சின்ன தெருக்குள்ளே எப்படி இந்த மெட்ரோவெல்லாம் வந்து ப்ராசஸ் பண்ண முடியும், ஒப்பணக்கார வீதி இருக்குது, டாக்டர் நஞ்சப்பா இது இருக்குது, இன்னும் நிறையா இடங்கள் இருக்குது, அங்கெல்லாம் வந்து எப்படி இதை கொண்டு வர முடியும்? ஒன்றும் இல்லை, சிம்பிளாக சொல்கிறேன். மெட்ரோ ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டி நகரில் மெட்ரோ வரும்னு சொன்னால் எவனாச்சும் நம்பியிருப்பீங்களா? டி நகரில் புரசவாக்கத்தில் மெட்ரோ வரும்னு சொன்னால் நம்பியிருப்பீங்களா? புரசவாக்கத்துக்குள்ளே மெட்ரோ ட்ரெயின் ஓடும், அண்டர் ஓடும், மேலே ஓடும்னு சொன்னால் நம்பியிருப்பீங்களா? அதை விடுங்க, நார்த்து மெட்ராஸு வட சென்னையில் மெட்ரோ போகும் பாசிபிள் இருக்குன்னா ஒருத்தர் நம்ப முடியுமா? வட அந்த இந்த இது அந்த வாஷர்மேன்பேட் ரோடு போகுது இல்லையா, அந்த ரோட்டில் இருக்கிறதுல ரொம்ப குறுகலான ஒரு ரோடு அதுதான். அந்த இடத்துல மெட்ரோவை கட்டி அவங்க சாதிச்சு காமிச்சிட்டாங்க. இடையில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், அதனால யாரும் இல்லை இல்லைன்னு சொல்லலை, எல்லா பிரச்சனையும் வரும். ஆனால் அப்படி எல்லா பிரச்சனையும் மீறி போனதுக்கு அப்புறம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கும் போது தானே தெரியும். ஆரம்பத்தில் ஒரு இப்பயும் கூட சிட்டிக்குள்ள, சென்னை சிட்டிக்குள்ள ரொம்ப நாள் கழிச்சு ஒருத்தன் வந்தான், ரொம்ப ஒரு மாதம் கழிச்சு வந்தான்னா எந்த இடத்துல எப்படி போறதுன்னு யாருக்குமே தெரியாது. அந்த இடத்துக்கு சிட்டி கொலாப்ஸ் ஆகி தான் கிடக்கு அந்த ஒர்க்கு முடிகிற வரைக்கும். அங்கே பண்ணவங்களுக்கு இங்கே பண்ண தெரியாது. இல்லை அது பண்ண தெரியாது, அது எப்படி நீ பண்ணுவேன்னு சொல்லி விளக்கம் கேட்டால் பரவாயில்ல, நீ சொன்னதை என்னால் ஏற்றுக்க முடியாது, உனக்கு அங்கே இருக்க நிலைமை என்னையா தெரியும்? ஆனால் அதை எவனாச்சும் கேட்டானா இங்கே? அதுக்கு எங்கேயாச்சும் பதில். இந்த இருபது லட்சம் பேருக்கு வார இந்த இருபது லட்சம் பேருன்றது ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்செக்ஸில் வச்சு எடுத்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த டைம்ல இருந்த சென்செக்ஸை வச்சுக்கிட்டு இப்போ உட்காந்து நான் இதுக்கு தரமாட்டேன். இப்போ பதினஞ்சு வருஷம் ஆச்சுடா, பாப்புலேஷன் எப்படி வந்து பெருகி போயிருக்கு தெரியுமா? இங்க கிட்டத்தட்ட இன்னைய ரேஞ்சுக்கு கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ள மட்டும் முப்பது லட்சம் பேர் இருக்கான். சரௌண்டிங்லாம் சேர்க்கலன்னா கோயம்புத்தூர்ல மட்டும் முப்பது லட்சம் பேர் இருக்கான். சரி, நீ சொன்ன கணக்குக்கே வருவோமே, அதான் இருபது லட்சத்துக்கு கீழே குறைக்க முடியாது. ஆக்ரா, ஆக்ரான்னு நான் அது டெல்லிக்கு பக்கத்தில் இருக்கிறனால டெல்லியை சேர்ந்தது நம்ம நினச்சிப்போம், அது ஊப்பியை சேர்ந்தது. ஆக்ரால எவ்வளோ பாப்புலேஷன் இருக்கு நீ அங்கே கொண்டு போய் கொடுத்த? மீரட்டில் எவ்வளோ பாப்புலேஷன் இருக்கு நீ அங்கே கொண்டு போய் கொடுத்த? பாட்னால எவ்வளோ பாப்புலேஷன் இருக்குன்னு சொல்லி அங்கே கொண்டு போய் கொடுத்த? கான்பூர்ல எவ்வளோ பாப்புலேஷன் இருக்குன்னு சொல்லி அங்கே கொண்டு போய் கொடுத்த? பூனே அப்பெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதா? அதை பற்றிலாம் உங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. அப்போ அப்போ அந்த ரூல்ஸ் எல்லாம் எங்கேயா போச்சு? அதே இப்போ அதுக்கு அந்த வட இந்தியாவுக்கு ஒரு ரூல்ஸு, தென்னிந்தியாவுக்கு ஒரு ரூல்ஸும் தனியாக வாங்கிட்டீங்களா என்ன?
இல்ல அதுக்கு கொடுத்தவங்க அதுக்கு அந்த காரணத்தை வந்து சொல்லாதவங்க, சத்தம் இல்லாம தூக்கி கொண்டு கொடுத்தவங்க இதுக்கு ஏன் அதை பண்ணல? இப்ப அந்த முப்பது லட்சம் அந்த அந்த இது சொல்றேன் இல்லைங்களா, நல்லா கேட்டாங்க. இதுல வேற இன்னொரு விஷயம் சொல்றாங்க, சென்னையில ஒரு நாளைக்கு நாலு லட்சம் பேர், மெட்ரோ வந்த உடனே நாலு லட்சம் பேராப்பா, மெட்ரோ வந்த உடனே நாலு லட்சம் பேரா? இவங்க பொய்யா சொல்லிட்டாங்க. கோயம்புத்தூர்ல ஒரு நாளைக்கு ஆறு லட்சம் பேர் போவாங்க, ஒரு பேச்சுக்கு ஆறு லட்சம் பேர் போவாங்க. சென்னையில நியாயமா பார்த்தா மெட்ரோல எவ்வளவு போகணும் தெரியுமா? பதினஞ்சு லட்சத்துக்கு மேல போகணும். முழுசா முடிக்காமல ஏன் போகலைன்னா பல இடங்களுக்கு லோக்கல் ட்ரெயின் இருக்கு, எலக்ட்ரிக் ட்ரெயின் இருக்கு. அந்த எலக்ட்ரிக் ட்ரெயின்ல எல்லாரும் போயிடுறாங்க. ஏன்னா அங்கே காசு கம்மி. உண்மை அதுதான், அங்கே காசு கம்மி, அதுலேயே போய் பழகிட்டாங்க. மெட்ரோல யாரும் போகலை. மெட்ரோல போறவங்க எல்லாம் இதுக்கு முன்னாடி இந்த காரு பைக்கில் பயங்கரமாக பறந்துக்கிட்டு தான் இல்லையா, அவங்க தான் இப்போ மெட்ரோவுக்கு போயிருக்காங்க. இதே மாதிரியே கோயம்புத்தூர்லேயும் மெட்ரோ நீ முடிக்கிறதுக்கு முன்னாடியே எப்படி சொல்லுவ? அங்கே கோயம்புத்தூர்ல லோக்கல் ட்ரெயின் கிடையாது, எல்லாத்துக்குமே பஸ்ஸு, ஓலா ஆட்டோ, காரு கீரு இதுதான், வேற எதுவுமே கிடையாது. அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க இப்போ? அவங்க ஆறு லட்சம் போவாங்கன்றது பொய்ன்றாங்க. சென்னையிலே நாலு லட்சம்ன்றாங்க. சென்னையில நாலு லட்சம் கண்டிப்பா கோயம்புத்தூர்ல ஆறு லட்சம் போறதுக்கான வாய்ப்பு அதிகம். கட்டி முழுசா முடிக்கணும்ல, அதை எவ்வளவு தூரம் எக்ஸ்டெண்ட் பண்றோம், எங்க போறாங்க, இது எல்லாத்தையும் பார்த்து. சார் கோயம்புத்தூர்னா அவ்வளவு மொக்க சிட்டியா என்ன? அங்க எவ்வளவு சனத்தொகை உட்கார்ந்துருக்கு, அங்க எவ்வளவு இண்டஸ்ட்ரி இருக்கு, எவ்வளவு காலேஜஸ் இருக்கு, எவ்வளவு ஐடி கம்பெனிஸ் இருக்கு. அவ்வளவு பேர் ஒரே நேரத்தில் இங்கேருந்து கிளம்பி போனால் உன்னால அவன் அவன் இஷ்டத்துக்கு முதல்ல அங்கே விட முடியுமான்றது பார்க்கணும். அத்தனோண்டு குட்டியோண்டு மாநிலத்தில் அந்த மாவட்டத்துல இருந்து தான் உங்களுக்கு வந்து கொட்டி கொட்டி கொடுக்குறாங்க, கொட்டி கொட்டி கொடுக்குறாங்க சார். போய் கேட்டு பாருங்களேன். ஏன் அங்கேருந்து வர வருமானம்லாம் உங்களுக்கு சின்ன வருமானமா இருக்கா? எங்கே வெளியில விடுங்க பார்ப்போம். வாங்கும் போது மட்டும் மக்களையா வாங்கி கொடுக்கும் போது மட்டும் ஆயிரத்தி நூற்று ரூல்ஸ் பேசுவாங்க. இது டெவலப் ஆகி முடிக்கிறப்போ அதோட மக்கள் தொகை சொல்ல முடியாது, நாற்பது லட்சம் கூட ஆயிருக்கலாம். நாற்பது லட்சம் மக்கள் தொகை. அது நான் சொல்ற சிட்டிக்குள்ள மட்டும். இன்னும் இந்த பக்கம் பொள்ளாச்சி இருக்கு, இந்த பக்கம் வந்து மேட்டுப்பாளையம் இருக்கு, எவ்வளவோ இடங்கள் போயிட்டு போயிட்டு வர வேண்டியது இருக்கு. அவ்வளோ பேர் உள்ளுக்குள்ள சுத்தி வரப்போ அது முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? முடியாதுன்னு அது வராதுன்னு நினைக்கிறீங்களா சார்? அப்படியே வந்தாலும் நீங்க தான் ரொம்ப ஈஸியா தமிழ்நாடு கவர்மெண்ட் தலையில கட்டிட்டு போயிருவீங்கள. நீ என்ன என்னமோ கையில இருந்து காசு கொடுக்க போறவன் கடன் தானே வாங்க போற, அதுவும் எங்க பேரை சொல்லி கடன் வாங்கி கொடுக்கறதுக்கு உனக்கு இவ்வளவு ஓட்ட இவ்வளவு கெஞ்ச வேண்டியதா இருக்கு. அதுலயும் அவங்க இஷ்டத்துக்கு போட்டு இது பண்ணிடுவாங்க. இப்போ மற்ற இடங்கள் போய் போயிருக்கீங்கல்ல, இப்போ இங்கே பார்த்தேன் போபாலில் எடுத்திருக்காங்க சார். எனக்கு அதெல்லாம் நினைச்சா தான் ஆச்சரியமா இருக்கு. இண்டோரு மத்திய பிரதேசத்தில் இங்கெல்லாம் என்ன பாப்புலேஷன் இருக்கு, என்ன ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும், எவ்வளோ டிராவலர்ஸ் இருப்பாங்க, எவ்வளோ யூஸ் பண்ணியிருப்பாங்க, இதை பற்றிலாம் அங்கெல்லாம் எந்த கேள்வியுமே அவங்க கேட்கல சார். கேட்டோன்னு கொடுத்துடுறது. நமக்கு மட்டும்தான் இந்த வேலை. கேட்டால் திமுக சதி பண்ணுதும்பாங்க. திரும்ப உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் சுடு. அவன் என்னென்ன காரணம் சொல்றாங்களோ, என்னென்ன சொல்ல சொல்றாங்களோ, அதான் நம்ம வெளியிலேருந்து கேட்குறப்ப நமக்கு எல்லாமே வந்து ஆச்சரியமா இருக்கும். சே திமுக தான் தப்பு பண்ணிட்டுன்ற மாதிரி இருக்கும்.
செயல்படுத்தி காமிக்கும் போது தானே தெரியும் அதுல என்ன சிக்கல் இருக்கு, அந்த சிக்கலை இவங்க எப்படி சமாளிக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. வாயிலே, அதான் சார், வாயில ஈஃபில் டவர் கட்டலாம், நட்சத்திர கக்கூஸ் கூட கட்ட முடியாது. அதே தான் இப்போ பாசக பண்ணிட்டு இருக்கு. அது வெறுமனே உட்காந்து எங்கேருந்தோ உட்காந்து இது செல்லாதுன்னு கையெழுத்து போட்டு உட்காந்துருச்சு. இது முடியும் செஞ்சு காட்டுறோம்னு சொல்றாங்க. அது பண்ண முடியும். பண்ற நான் தான் சொல்றேன், பண்றப்பையும் பண்ணி முடிக்கிற வரைக்கும் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அது எல்லாத்தையும் சால்வ் பண்ணி போனாத்தா உங்களுக்கு அந்த கம்ப்ளீட் ப்ராஜெக்ட் வெளியில வந்து நிற்கும். அதுக்கு முன்னாடி இவங்களுக்கு ரொம்ப அக்கறை. நீங்க மெட்ரோ பண்றப்ப எங்கேயும் இடிக்கலை, இங்க மெட்ரோ பண்றப்ப எங்கேயும் அடியில தோண்டலை, காலி பண்ண வைக்கல. இதெல்லாம் நடந்து தானே எல்லா எல்லா இடத்துலையுமே மெட்ரோ இதே மாதிரி தான் நடக்குது. எங்கே மெட்ரோ நடந்தாலும் இதுதான் நடக்கும். இப்போதான் புதுசாக கொண்டு வரேன். ஒன்றும் இல்லை சார், சிம்பிள். இப்போ உடனே இவங்க பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து திமுகவுக்கு பேராக வந்து போயிடும், வேற எதுவும் கிடையாது. கோயம்புத்தூர் மக்களுக்கு போராடி திமுக கொண்டு வந்துச்சுன்ற மாதிரி ஆகி போயிடும். இது ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு பண்ணோம் அப்படின்னா ஐயா மோடி கொண்டு வந்ததா ஆகி போயிடும். அதுதான் அவங்க. ஆனால் எப்போ நீங்கள் கொண்டு வந்தாலும் நீங்கள் என்னென்ன சொல்லி சமாளிச்சிய, என்னென்ன சில்லற வேலைகள் பார்த்திய, கேவலமான ரீசன் சொன்னீங்க, இது அத்தனையும் எல்லாருக்கும் எப்பயும் ஞாபகம் இருக்கும். சரியா? ஆனால் எப்படியா இருந்தாலும் நீ கொண்டு வந்து தான் ஆகணும், கொண்டு வர வைப்பாங்க. பாப்போம். நன்றி.